விடுதலை பயணம் அதிகாரம் ரெண்டு ஆட்டையோ மாட்டையோ ஒருவர் திருடி வெட்டிவிட்டால் அல்லது விற்றுவிட்டால் ஒரு மாட்டுக்கு ஐந்து மாடு என்றும் ஓர் ஆட்டுக்கு நான்கு ஆடு என்றும் ஈடுகட்டுவார் திருடர் கன்னமேடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு தாக்குண்டு இறந்து போனால் அவருக்காக பழி இல்லை கதிரவன் உதித்த பின் இது நிகழ்ந்திருந்தால் பழி உண்டு அவர் கொடுத்தே ஆக வேண்டும் திருட்டுக்கு ஈடாக அவரிடம் எதுவுமே இல்லை எனில் அவர் விற்கப்படுவார் அவர் திருடின மாடோ கழுதையோ ஆடோ உயிருடன் அவர் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் இருமடங்காக கொடுப்பார் ஒருவர் இன்னொருவர் வயலிலோ திராட்சை தோட்டத்திலோ கால்நடைகளை மேயவிட்டால் அல்லது அவிழ்த்து விட்டவை பிறர் வயலில் மேய்ந்து விட்டால் தம் வயலின் சிறந்த விளைச்சலின் என்றும் தம் திராட்சை தோட்டத்தின் சிறந்த பலனினின்றும் ஈடு செய்வார் தீப்பிடித்து முட்புதர்களில் பரவி தானிய குவியலோ விளைந்த பயிரோ வயலோ விட்டால் தீயை மூட்டியவர் கொடுத்தே ஆக வேண்டும் ஒருவர் பிறரிடம் பணத்தையோ பொருள்களையோ பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்க அவை அம்மனிதர் வீட்டிலிருந்து களவு போய் திருடர் கண்டுபிடிக்கப்பட்டால் திருடர் இரு மடங்காக ஈடு செய்ய வேண்டும் திருடர் கண்டுபிடிக்கப்படாவிடில் பிறர் பொருள்களில் வீட்டுத் தலைவர் கை வைத்தாரா இல்லையா என மெய்ப்பிக்க அவர் கடவுள் முன்னிற்பார் நம்பிக்கை துரோகம் எதிலும் அது மாடு கழுதை ஆடு உடை அல்லது வேறு எது பற்றியதானாலும் இது என்னுடையது என இருவரும் கூறினால் வழக்கு கடவுளிடம் வர வேண்டும் கடவுள் யாரை குற்றவாளியாக தீர்ப்பிடுவாரோ அவர் இருமடங்காக மடங்காக பிறருக்கு ஈடு செய்ய வேண்டும் ஒருவர் பிறரிடம் கழுதை மாடு ஆடு அல்லது வேறொரு விலங்கை பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்கையில் அது இறந்து போனால் அல்லது காயப்பட்டுவிட்டால் அல்லது யாரும் பார்க்காத வேளையில் ஓட்டிச் செல்லப்பட்டால் அவர் பிறரது உடமையில் தாம் கை வைக்கவில்லை என்பதற்கு ஆண்டவர் மேலிடும் ஆணை அவர்களுடைய வழக்கை முடிவு செய்யும் உரிமையாளர் அதை ஏற்றுக்கொள்வார் மற்றவர் ஈடு கொடுக்க வேண்டியதில்லை ஆனால் அவருடன் இருக்கும்போது அது திருடப்பட்டால் அதன் உரிமையாளருக்கு அவர் ஈடு செய்ய வேண்டும் அது விலங்கினங்களால் துண்டாக்கப்பட்டிருந்தால் பீறப்பட்டதை சான்றாக கொண்டு வருவார் அவர் ஈடு செய்ய வேண்டியதில்லை ஒருவர் பிறரிடமிருந்து இரவலாக பெற்றுக்கொண்டது உரிமையாளர் அதன் அருகில் இல்லாத வேளையில் காயப்பட்டு அல்லது இறந்துவிட்டால் அவர் அதற்கு ஈடு செய்யத்தான் வேண்டும் உரிமையாளர் அதன் கூட இருந்திருந்தால் அவர் ஈடுகொடுக்க வேண்டியதில்லை அது வாடகைக்கு எடுக்கப்பட்டதென்றால் வாடகை செலுத்தப்பட்டால் போதும் திருமண ஒப்பந்தமாகாத கன்னி பெண்ணை ஒருவன் வசப்படுத்தி அவளோடு படுத்தால் மனைவிக்குரிய பரியம் கொடுத்து அவளை வைத்துக் கொள்ள வேண்டும் ஆனால் அவள் தந்தை அவளை அவனுக்கு கொடுக்க முற்றிலும் மறுத்தால் கன்னி பெண்ணுக்குரிய பரியத்துக்கு சமமான பணம் அவன் கட்ட வேண்டும் சூனியக்காரி எவளையும் உயிரோடு விட்டு வைக்காதே விலங்கோடு புணர்பவன் எவனும் கொல்லப்படவே வேண்டும் ஆண்டவருக்கே அன்றி வேறு தெய்வங்களுக்கு பலியிடுபவன் அழித்தொழிக்கப்பட வேண்டும் அந்நியனுக்கு நீ தொல்லை கொடுக்காதே அவனை கொடுமைப்படுத்தாதே ஏனெனில் எகிப்து நாட்டில் நீங்களும் அந்நியராயிருந்தீர்கள் விதவை அனாதை யாருக்கும் நீ தீங்கிழைக்காதே நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் அவர்கள் செவி செவிசாய்ப்பேன் மேலும் என் சினம் பற்றி எறியும் நான் உங்களை என் வாளுக்கு இரையாக்குவேன் இதனால் உங்கள் மனைவியர் விதவைகளாவர் உங்கள் பிள்ளைகள் தந்தையற்றோராவர் உங்களோடு இருக்கும் என் மக்களில் ஏழை ஒருவருக்கு நீ பணம் கடன் கொடுப்பாயானால் நீ அவர் மேல் ஈட்டிக்காரனாகாதே அவரிடம் வட்டி வாங்காதே பிறருடைய மேலாடையை அடகாக நீ வாங்கினால் கதிரவன் மறையும் முன் அதை அவரிடம் திருப்பிக் கொடுத்துவிடு ஏனெனில் அது ஒன்றே அவருக்கு போர்வை உடலை மூடும் அவரது மேலாடையும் அதுவே வேறு எதில்தான் அவர் படுத்துறங்குவார் அவர் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் செவிசாய்ப்பேன் ஏனெனில் நான் இரக்கமுடையவர் கடவுளை நீ பழிக்காதே உன் மக்களின் தலைவனை சபிக்காதே உன் பெருகிய விளைச்சலையும் வழிந்தோடும் ரசத்தையும் எனக்கு படைக்க தாமதிக்காதே உன் புதல்வருள் தலைப்பேரானவனை எனக்கு அர்ப்பணிப்பாய் உன் மாடுகள் ஆடுகள் ஆகியவற்றைப் பொறுத்தமட்டில் நீ அவ்வாறே செய்வாய் குட்டி ஏழு நாள் தன் தாயோடு இருக்கட்டும் எட்டாம் நாள் என்று அதை எனக்கு அளிப்பாய் என் முன்னிலையில் நீங்கள் தூயவராயிருங்கள் வயல்வெளியில் பேரப்பட்டு கிடக்கும் இறைச்சியை நீங்கள் உண்ண வேண்டாம் அதை நாய்களுக்கு போடுங்கள் அன்பு உறவுகளே இது உங்களுக்கான நேரம் இக்காணொளியில் ஒலி ஒளி வடிவில் விடுதலைப் பயணம் இருபத்து இரண்டாம் அதிகாரத்தை முழுமையாக பார்த்தும் கேட்டும் ஜெபித்துமிருப்பீர்கள் இன்றைய இறை வார்த்தையின் அடிப்படையிலான கேள்வி உங்களோடு இருக்கும் என் மக்களில் ஏழை ஒருவருக்கு நீ பணம் கடன் கொடுப்பாயானால் நீ அவரிடம் என்ன வாங்காதே பதில்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும் இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் லைக் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தவும் இப்பதிவுகளை மற்றவரோடு பகிர்ந்து ஷேர் செய்து நாளும் திருவுவிலியத்தின் ஒரு அதிகாரத்தை வாசிக்கவும் கேட்கவும் பார்க்கவும் நீங்கள் உதவிடலாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும் இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்